வணக்கம். பாஜக மூன்றாவது முறை வெற்றி பெற்றாலும் இந்த எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் பாஜக தொங்கு பாராளுமன்றமாக மெஜாரிட்டி இல்லாமல் வெற்றி பெற்றிருக்கிறது. அதுதான் இன்றைய ஹைலைட்டாக இருக்கிறது. இந்த ஹைலைட்டின் முறையில் பாஜக மீண்டும் ஆட்சி அமைப்பதில் சிக்கல் ஏற்படுகிறது. இந்த சிக்கல் எப்படி சரியாக போகிறது என்பதுதான் மற்ற பாஜகவின் கூட்டணி கட்சிகள் முடிவு பண்ணாதான் பாஜகவால் இந்த ஆட்சி இந்திய பிரதமராக ஆட்சி செய்ய முடியும், மூன்றாவது முறையாக ஆட்சியும் செய்ய முடியும் என்ற நோக்கத்தில் இந்த எலெக்ஷன் சென்று இன்றைக்கு மக்களவை தேர்தல் முடிவுக்கு வந்திருக்கிறது. பாஜக அதிக கூட்டணியோட வெற்றி பெற்றிருந்தாலும் பாஜகவின் நிலைமை இப்போது மோசமாக உள்ளது. ஏன்னா பாஜகவின் கூட்டணி பிரிய காத்திருக்கிறது. அந்த பிரிவு எப்படி சேரப்போகிறது என்பது தெரிய, பாஜகவின் மோடி ஆட்சி செய்வாரா அல்லது ராகுல் காந்தி ஆட்சிக்கு வருவாரா அல்லது இன்னொரு பிரதமர் உருவாகுவாரா என்ற கேள்விகள் எழுப்பப்படுகிறது. இப்படி பல வண்ணமாக போய்கொண்டிருக்கும் இந்த விரிசல் 2-3 நாட்களில் தெளிவாகும் என்ற நோக்கத்தில் இருக்கிறது. இதை எதிர்கொண்டிருக்கும் மக்கள் பதிலடி கொடுத்திருக்கிறது மோடிக்கு. மோடிக்கு இப்போது புரிந்திருக்கும், பாடங்கள் புரட்டியிருக்கிறார், மக்களிடம் பாடங்களை தெரிந்திருக்கிறார். தமிழக மக்கள் பெரிய ஒரு ஆப்பை வைத்திருக்கிறது மோடிக்கு. இன்னும் மோடி தெளிவாக வேண்டும், இல்லை என்றால் இன்னும் அடுத்த எலெக்ஷனோட ரொம்ப பரிதாபப்பட்டு தோல்வியடைய வேண்டிய சூழ்நிலைகள் வரும். இப்போது அவர் வெற்றி பெற்றதற்கு காரணமே ஒரிசாவின் சில மாநிலங்கள் தான் அவரின் சீட்டுகள் முக்கியமாக இருந்ததால் பாஜக வெற்றி பெற்றிருக்கிறது. இல்லை என்றால் படு தோல்வியை சந்திக்கும் என்பதை இந்த நிகழ்ச்சியில் நான் உங்களுக்கு சொல்ல காத்திருக்கிறேன். இன்னும் 2-3 நாட்களில் தெரிந்துவிடும் யார் இந்திய பிரதமராக ஆட்சி செய்ய போகிறார் என்று. இது ஒரு பெரிய ஒரு பதிலடி கொடுத்திருக்கிறது. இந்த பதிலடி மோடிக்கு நிச்சயம் புரிந்திருக்கும். இந்த பதிலடி எதற்காக என்று இந்திய அரசாங்கமும் இந்திய மக்களும் மோடியின் ஆட்சியை விரும்புகின்றதா என்ற பதிலடியை கொடுத்திருக்கிறது. மக்கள் கொடுத்த பதிலடியில் மக்கள் நினைத்தால், நாங்கள் நினைத்தால் ஆட்சியை மாற்றுவோம், நாங்கள் நினைத்தால் யாரை வைக்க வேண்டும் என்று நினைத்தால் அவர்களை வைப்போம் என்ற முனைப்புடன் இருக்கிறது. இருந்தாலும் இப்படி மோடி சில சில இடங்களில் வெற்றி பெற்று முன்னிலை வைத்தாலும் சில மக்கள் மோடிக்கு ஆதரவாகவும் இருக்கிறார்கள். ஆனால் நிச்சயம் தமிழ்நாட்டில் ஒரு புடி மண்ணை பிடுங்க முடியாத அளவிற்கு தோல்வி அடைந்ததற்கு மோடிக்கு இது ஒரு பெரிய இழப்பை ஏற்படுத்தி இருக்கிறது என்பதை இந்த நியூஸ் மூலமாக நான் உங்களுக்கு சொல்ல காத்திருக்கிறேன். இது உண்மையிலே நரேந்திர மோடிக்கு இது மிகப்பெரிய ஒரு தமிழ்நாட்டு மக்கள் மிகப்பெரிய ஒரு செருப்படியை கொடுத்தது போலதான். தமிழ்நாட்டில் ஒரு சீட்டு கூட பாஜக விழுங்க முடியாத அளவிற்கு தொங்கு போய் கேவலப்பட்டு போனதுதான் மிச்சம். அப்படித்தான் இருக்கிறது பாஜகவின் நிலைமை. ஆனால் இந்த பாஜக அரசு 241 தொகுதிகள் வெற்றி பெற்றும் மெஜாரிட்டி கிடைக்காதனால் இந்த ஆட்சி மோடி கையில் இருக்குமா அல்லது இன்னொரு பிரதமர் உருவாகுவாரா என்ற கேள்விகள் மக்களிடம் எழுகிறது. பல கட்சி தலைவர்களும் சொல்லுகிறார்கள், மோடியை இதோட ராஜினாமா செய்ய வேண்டும், ஏன்னா அவர் மெஜாரிட்டியில் ஜெயிக்கவில்லை, இது கூட்டணி கட்சியோடு தான் இந்த ஆட்சியை தொடங்க வேண்டும் என்பதற்கான முனைப்பில் சென்று கொண்டிருக்கிறது. விரிவான விளக்கங்கள் போக போக நமக்கு தெரியும். இன்னும் 2-3 நாட்களில் இந்த நிலவரங்கள் நமக்கு நன்றாக புரிந்துவிடும். ஆட்சி யார் அமைக்கப் போகிறார் என்று நமக்கு தெரியும். அதுவரை காத்திருங்கள் மக்களே. மக்களுக்காக ஒரு விடிவு காலம் வரும் என்று நமக்கு நம்பினோம். அந்த விடிவு காலம் மோடியின் கையில் தான் மீண்டும் சென்றடைந்தது. இருந்தாலும் மோடியை கையிலிருந்து நம்ம நாட்டை காப்பாற்றுவதற்காக இன்னும் 3-8 கேள்விகள் நமக்காக காத்திருக்கிறது. அந்த வழியில் செல்லும் போது நமக்கு நிச்சயம் நல்ல ஒரு வழி பிறக்கும் என்பதை மோடி இதோடு பாடம் புரட்டிருப்பார். அதற்காக நமக்கு விளக்கம் கொடுப்போம். அன்பு மக்களை, இந்த வீடியோ நீங்கள் பார்த்து கொண்டிருப்பீர்கள். இதற்கு நீங்கள் இந்த வீடியோ பற்றி உங்களுக்கு ஏதாவது சொல்ல தோணுச்சுன்னா நம்ம கமெண்ட் பாக்ஸில் வந்து போடுங்க. அதை மீண்டும் தொடர்வோம். வணக்கம்.
நிலா வரும் நேரம் நட்சத்திரம் தேவை.